சந்தைக்கு வந்ததுல நல்ல ஒரு அழகான ஆடு, கரும்போரு, முகலட்சணம் சூப்பரா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
ஏன்னா நாங்கள் தூத்துக்குடி பக்கத்தில் தெற்கல்மேட்டில்
தெற்கு கல்மேட்ல இருந்து. சரிங்க. ஆ, அதாவது இந்த ஆடு வந்து என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சதுக்குண்ணே?
ஏன்னா இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஆ, ஆடு சென உண்டா?
ஆடு ரெண்டு மாதம் ஜமன் இருக்காங்க.
ரெண்டு மாசம் சொல்லதான் செஞ்சிருக்காங்க.
ஆமாம்
நம்ம வந்து வந்தாதான் தெரியும்.
ஆமாம்,
ஆனா ஆடு உண்மையிலே சூப்பர் குவாலிட்டி. என்னண்ணே, என்னென்ன அம்சங்கள்லாம் பார்த்து இந்த ஆடை தேர்வு செஞ்சீங்க?
உண்மையிலே நல்லா இருக்கு. ஏன்னா நல்ல ரெட்டை குறுக்கு, நல்ல உயரம், நல்ல நீள வளமாக இருக்கு ஆடு.
ஆ ஆ சரிங்கண்ணே. இந்த நெட்டு உயரம் சூப்பரான ஆடு என்னண்ணே. இன்னைக்கு வந்து சந்தையில இன்னைக்கு இதான் டாப்பு.
ஆமாம் ஆமாம்,
சந்தைக்கு வந்ததுல நான் ஒரு பெஸ்ட் ஆடுன்னா இதை சொல்லலாம்.
இதான்.
அதாவது இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்க்கறதுல எத்தனை ஆடு நீங்க வளர்க்குறீங்க?
ஏன்னா நாங்கள் ஒரு நாலாடு கிடக்குறோம். இதே மாதிரி ஒரு நாலாடு கிடக்கு.
சரிங்க, நாலு ஆடு இருந்தாலும் போதும் நறுக்குன்னு வச்சுக்கிட்டீங்களா?
ஆமாம்
இது மாதிரி இப்போ அதாவது இருபத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலதான் தேர்வு செய்யறது ஒரு ஆடு.
ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்கண்ணே. இது பல்லு அம்சம் எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லு, பல்லு செடி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பல்கதி நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்?
ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
மூணு வருஷம் நாலு வருஷம், மூணு வருஷம் நாலு வருஷம் உறுதியா வச்சுக்கலாம் அண்ணே.
வச்சுக்கலாம்.
ஆனா அதாவது இந்த ஆடோட அம்சம்லாம் என்னென்ன அம்சம் லைட்டா மக்களுக்கு சொல்லுங்க, தெரியாத மக்களுக்கு.
ஏன்னா நல்ல உயரமா இருக்கு, நல்ல நீள வளமா இருக்கு, ஆடு நல்லா இருக்கு.
ஆ ம் நல்லா இருக்கும். இந்த இந்த மாதிரி ரெண்டு ஆடு வீட்டுக்கு வச்சிருந்தாலும் ஒரு தோரணை இருக்கும்.
போதும்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. சூப்பர். வாரமும் வந்து குட்டி வாங்குனீங்க, இந்த வாரமும் குட்டி வாங்கியிருக்கீங்களே.
ஆமாண்ணே, நாங்கள் வாரம் வாரம் நாங்கள் வருவோம்.
சரிங்க, வாரம் வாரம் குட்டி தான் வாங்குவீங்க?
கடந்த ஒரு நாலு நாலு அஞ்சு ஆறு மாசமா வாரம் வாரம் சனி சனிக்கிழமை வந்துடுவோம். ஒரு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை சாயங்காலமே வந்துடுவோம்.
குட்டி ஃபுல்லா? ஆ,
இல்லை சனிக்கிழமை காலைல சீக்கிரமே கிளம்பி வந்துடுவோம்.
இந்த பால்குடி குட்டி வாங்க.
ஆமாம்,
ஏன் பால்குடி குட்டியா வாங்குறியா? கொஞ்சம் பெருசா வாங்கலாமே.
கொஞ்சம் பெருசாக இது நாங்கள் பால் வியாபாரம் பார்க்க மாட்டோம், கொஞ்சம் பால் கொஞ்சம் தெளிவாக இருக்காங்கன்ட்டு இதை பார்த்துக்குவோம்.
ஆ, பால் செழிம்பா இருக்கிறதுனால இந்த குட்டியை வாங்கிட்டோம்னா அது ஒரு செலவுக்கு நமக்கு ஆகும்.
சில அது எப்படியும் மிச்ச பால் இருக்கத்தான் செய்யும்.
என்னண்ணே?
நாங்கள் பால் இப்போ வெயில் காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் கொஞ்சம் பால் மிச்சம் இருக்கும்.
ம் சரிங்க. ம் இந்த பாலை இது பண்ணி ஊற்றி வ வளர்த்துக்கிட்டீங்க.
அதனால நாங்கள்
அதாவது ஒவ்வொரு ஆமா வாங்குனீங்க, நம்ம கிட்ட பேசியிருந்தீங்கல்ல.
போன வாரம் வந்து நாலு குட்டி வாங்கிட்டு போனோம்.
இந்த குட்டி அதாவது ஒரு குட்டி என்ன ரேட் வந்துச்சு?
ரெண்டாயிரத்தி ஐநூறுவானே பொட்டு குட்டி.
ஆ சரிங்க. ஆ ஆ
பக்ரீத் வளர்ப்புக்கு வளர்க்கலாம், சண்டைக்கு வளர்க்கலாம்னு தனி வளர்க்கலாம்.
தனியா வச்சு வளர்த்தோம்னா நல்ல ஒரு லாபம் தரும். ஆனா நீங்க என்ன எப்படி விற்பனை பண்ணுவீங்க? எவ்வளவு நாள் வளர்த்து விற்பனை பண்ணுவீங்க?
நாங்கள் இப்போ போனோன்னே கொண்டு வந்து ஐநூறு ஆயிரத்துக்குலாம் விற்க மாட்டோம்.
ஆ
கடைசி வரை மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் வளர்த்து அதுக்கப்புறம் என்ன முறையோ அது அந்த மாதிரி தான் விற்போம்.
ம் ம் இப்போ ஒரு விவசாயிக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து கொஞ்சம் காசு இல்லைன்னா உடனே ஆட்டை வித்துருவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க?
நம்ம அந்த மாதிரி பண்ணவே இல்லை.
ம் ஆ
நம்ம வேற ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி ஆட்டை வச்சு நாங்கள் அதுமாதிரி பண்ண மாட்டோம்.
ஆ
மொத்தம்னா கடைசி ஒரு ஆறு மாதம் கழிச்சு இடையில காசு இல்லை அது இல்லை விற்க மாட்டோம்.
லாபம் தரணும். அதோட லாபம் வந்து பத்தாயிரம் ரூபான்னா ஆ அந்த லாபம் எவ்வளவு எப்ப தருதோ அப்பதான் விற்பனை பண்றது.
கடைசி வரைக்கும்
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
கரெக்டாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் போடுவோம்.
விற்பனை. சரிண்ணே சரி, சூப்பர், ரொம்ப நன்றி. ஆட்டுக்கா கோவிலுக்கா எப்படி?
ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு தான்.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு?
இது ஒரு இருபது ஆடு இருக்கு.
இருபது ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதும். நல்ல புளியம்போரு என்னண்ணே, கிடாய் கலரை பார்த்தாலே சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம் இதை?
இது இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் வச்சுக்கலாம்.
அஞ்சாறு வருஷம் உறுதி.
ஒரே சுமாராக தான் இருக்குது.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னாக்க?
வியாபாரம் ரொம்ப இருக்கு.
ஆ சுமாராக தான் இருக்கு.
விலை கம்மி தான். ஆமாம்,
சரிங்க. இதை வந்து மறு விலைக்கு எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
கேட்டால் கொடுக்க வேண்டியா, கூட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா கொடுத்துட வேண்டியா.
ஆயிரம் ரூபாய் கேட்டால் கொடுக்கலாம். இந்த உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலா?
ஆமாம், எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு நாற்பது ஐம்பத்தஞ்சு.
சொல்லுங்கண்ணே. ஆ ஆ ம் சரிங்க சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்குறோம் கொடுத்தோம் கொடுக்குறோம்.
சரிங்களா? சரிங்கண்ணே. இது ஃபைனலாக என்ன விலை கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா கொடுக்கலாம்.
இருபத்தி ரெண்டாயிரம் கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. Super super. கிடா ஒரு கொம்புள்ள கிடா.
ஆமாம்,
என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க ரெண்டும் சேர்த்து?
நான் நாற்பத்தேழு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
நாற்பது ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொடுக்கல.
நாற்பத்தி ஏழு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியாண்ணே? என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு
எடை போது நாற்பத்தஞ்சு கிலோக்கு மேலே ஒரு ஐம்பது கிலோ நெருக்கி வருது.
ஐம்பது ரெண்டு சேர்த்து ஒண்ணு இருபத்தஞ்சு கிலோ.
ரெண்டு ஐம்பது.
இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா வரும் என்னண்ணே?
ஆ ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரகம்ண்ணே?
எது இது ஒரு மோன ரகம் இது.
சரிங்க.
அது நாட்டுக்கடாயி.
அது நம்ம நா- நாட்டு ரகம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ ரெண்டுமே நல்லா தெளிவா இருக்கு, சூப்பராவும் இருக்கு. அதாவது ஃபைனல் ரேட் என்ன ரேட்னா விடுவீங்க?
நாற்பத்தஞ்சுனா முடியும்.
அது குறைவே கிடையாதா?
ஆமாம், ஒரு ஆயிரம் மணி கொடுத்துக்கலாம்.
சரிங்க. ஒரு நாற்பத்தி ரெண்டு நாளும் கொடுத்தலாம் இல்லையா?
ஆ ரைட்டு, அது வரட்டும் பார்ப்போம்.
வந்தாதான் கொடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
பரவாயில்ல, பரவாயில்லாமல் இருக்கு.
வேற ஏதாவது விற்பனை பண்ணிருக்கீங்களா? மற்ற கடாய் எதுவும் விற்பனை பண்ணியாச்சா?
ஆ வித்தாச்சு வித்தாச்சு.
சரிங்க. இது மட்டும் தான் இருக்கு இப்போ.
இருக்கு. ஆமாம்,
சரிங்க சரிங்க. நல்ல இது சூப்பர். இதெல்லாம் கை வளப்பா இல்ல மேய்ச்சல்ல கிடந்ததானே?
இது மேய்ச்சலுக்கு போகும். ஆ மேய்ச்சலுக்கு.
மேய்ச்சல் போறதுதான். மேய்ச்சல் போனாதான் இப்படி நல்லா நெட்டு வாட்டமா வரும் தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
சிவஞானபுரம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். குட்டியா இருக்க, வளர்த்தலாமா இதை?
வளர்க்க மாட்டு பால் தான் போடணும்ண்ணே.
ஆ என்ன அளவு கொடுக்கணும் ஒரு நாளைக்கு பால்?
பால் வாங்கி பால் ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு அரை லிட்டர் ஆகும்.
ஒரு குட்டிக்கு ஒரு நாள் ஃபுல்லா கணக்கு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக ரெண்டும் கிடா குட்டி.
இப்போ ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ஜோடி என்ன விலை வந்துச்சு?
ஜோடி அதான் மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா கொஞ்சம் அதிகம் தானே இல்லையா?
விலை அதிகம்தான்.
ஆ
பால் மிச்சம் இருக்குன்னு மாட்டில், அதனால தான் வளர்க்க வளர்க்கணும்.
ஓ, பால் மிச்சம் இருக்குங்கிறனால இதை வந்து நம்ம வச்சுக்கலாம். வளர்த்தா லாபம் தானே?
ஆமாம் ஆமாம், வளர்க்க வளர்த்தா ஒரு குட்டி ஒரு ஏழு ரூபா ஆகி போகும்.
ஒரு மூணு மாசம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்? அந்த ரேட்டு போயிடும் தானே? அதாவது ஏன் இந்த செம்பரியை தேர்வு செஞ்சீங்க, வெள்ளாடு வாங்காம?
வெள்ளாடு வந்து லாட் ஆகுமுண்ணே வளர்க்க குட்டியில்.
ம் ஆ
என்ன இதுன்னா மூணு மாதத்துல விற்றுடலாம். அது ஆறு மாதம் வளர்க்கணும்.
இது விற்பனையே பண்ணிடலாம் மூணு மாசத்துல.
ஆமாம் ஆமாம்
நல்ல அழகு, நல்ல ஒரு சூப்பரு, நல்ல ஒரு முகலட்சணமா நல்ல ஒரு குட்டியா இருக்கு.
ஆமாம்.
இந்த குட்டிகளை வாங்குறோம்ல, இந்த மாதிரி வேற எதுவும் வளர்த்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆமாம், குட்டி வருஷம் வருஷம் வளர்ப்போம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நிலவரம் சூட்டாக தான் இருக்கு.
சூட்டு தான், அதிகம் தான்.
ஆமாம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. Super super. செனை உண்டா?
ஆமாய்யா.
செனை எத்தனை மாசம் செனை உண்டு?
இது இது இளஞ்சனை இளஞ்சனை.
இளஞ்சனை ஆடு.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
பதினஞ்சு சொன்னாங்க, பதினாலு வாங்கியிருக்கு.
ஆ சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்? பல்லு பத்தியில நாலு பல்லு தான்.
பதினாலு வல்லு.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் கையில?
ஆமாம். ஏ இது வச்சிருந்தா இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
கையில எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்? ரெண்டு வருஷம் உறுதி.
ஆமாம்.
நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா ஆடு வந்து வெள்ளை கலரா பார்த்து வாங்கி இருக்கல. நமக்கு எந்த ஊருங்க?
இல்லை, ஒரு ஆளுக்கு ராசி இருக்குல்ல, ஒரு ஆளுக்கு இருக்கும், ஒரு ஆளுக்கு பிடிக்காது.
வெள்ளையில ராசி இருக்கு. ஆஹ் ஒவ்வொரு ஆளுக்கு இது பிடிக்கும், ஒரு ஆளுக்கு பிடிக்காம இருக்கு. ஆனா உங்களுக்கு பிடிக்கும் நானே. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
ஆ அப்படியே தான், ஒரே ஆடு தான்.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா? சரிங்க சரிங்க. சூப்பர். ஆனா நல்ல ஆடா இருக்கு, முகலட்சணம் சூப்பர், நல்லா இருக்கு. சரி, ரெண்டு குட்டியும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு ஐநூறு. ரெண்டு ஐநூறு இன்னைக்கு ரேட்டு பண்ணதுக்கு எல்லாரும் மூவாயிரம் ரூபாய் சொன்ன இடத்துல நீங்க ஒரு ஐநூறு ரூபா கம்மியா சொல்றீங்களே. குட்டி எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
ஓ, பொட்டை குட்டி ஒண்ணு. சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொட்டை ஒரு கிடா குட்டி என்ன விலையில முடிஞ்சுது? அதாவது நீங்க என்ன விலைய அவங்க சொன்னாங்க, எவ்வளவுக்கு நீங்க கேட்டீங்க?
அவங்க மூவாயிரம் ரூபா சொன்னாங்க, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கினேன்.
ஆ, ஐநூறு குறைச்சி வாங்கியாச்சு. இது பால் கொடுக்கணுமாண்ணே?
ஆமாம். ஆ, பால்
பால் கொடுத்து வளர்க்கணும். எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டியது?
ஆ, அது ஒரு ரெண்டு மாதம் கொடுத்து.
சரிங்க சரிங்க. ரெண்டு மாசம் பால் கொடுத்தா லாபம் தரும் தானே?
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி. இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க பன்னெண்டாயிரம் தானா? பல்லு இருக்கா? நல்லா நல்லா இருக்கா பல்லு? ஆறு பல்லு தான். பன்னெண்டாயிரம் தந்துட்டாங்களா? பரவாயில்லையே, லாபம் தான் இன்னைக்கு அண்ணாச்சிக்கு. அதாவது என்னையா ஆ பன்னெண்டு ரூபாய்க்கு குறைச்சி வாங்கியாச்சு.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
அதாவது ஆடு சென்னை உண்டா? உறுதியா சென்னையா? எப்படி செக் பண்ணீங்க?
பாலை பேசி
பாலை பீச்சு பார்த்து செக் பண்ணியாச்சு. ஆனா இந்த ஆடை வந்து நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ரெண்டு வருஷம் மூணு வருஷம்.
இது பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு விலை நிலவரம் பரவாயில்லையே, அனுசரிச்சு கிடைச்சிருக்கு, திருப்திகரமா அமைஞ்சிருக்குங்கண்ணே. அதாவது இது மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். எவ்வளவு நாள் இந்த ஆடை மேய்ச்சி இதுல ஒரு லாபம் எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
ஏழுதாச்சுன்னா குட்டி பொறுத்து.
இந்த குட்டியை பொறுத்து ரெண்டு குட்டி உறுதியா போடும். என்னண்ணே, நல்ல ஆடு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு அழகு இருக்கு. கலர் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நல்ல கலர் கடையில வச்சுக்கிட்டோம்னா சூப்பரா உண்டாயிரும். என்ன சூப்பர்ண்ணே, சூப்பர். நல்ல ஒரு அழகான ஆடு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. ஆடு ரெண்டு குட்டியா? குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? ஒரு பொட்டை ஒரு கிடா. ஆடு மாதிரி செனை எதுவும் உண்டா? செனை உண்டா? சூப்பர். என்ன விலை வந்துச்சு இந்த செட்டு? ஆ, இருபத்தி நாலுனா கொஞ்சம் ரேட் எப்படி இருக்கு? பரவாயில்லையா, கூடவா குறைவா? பரவாயில்லாம தான் இருக்கு. கரும்போரு குட்டி, ஆடு வேற செனை, அது ஆடு புளியும் போரு. என்னண்ணே, அதாவது இன்னைக்கு விலை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து என்ன விலைக்கு நீங்க கேட்டீங்க, எப்படி அமைஞ்சது? இருபத்தி ஆறு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சி இருபத்தி நாலுக்கு முடிஞ்சதுக்கு. அதாவது ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டியா? Super super. இன்னைக்கு சந்தையிலே நல்ல ஒரு நல்ல ஒரு பிரீடான ஆடு தான். நல்லா வளர்த்தா நல்லா வளரும். என்னண்ணே, மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா? மேய்ச்சல் தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. Super super. நல்லா தெளிவான ஆடா இருக்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு? இருபதாயிரம். ஆடு செனை உண்டா? எத்தனை மாசம் செனை உண்டுண்ணே? சரிங்க. பல்லு? பல் தேர்ந்தாடு தான். மூணு மாசம் ஆன உறுதி செனை. என்ன விலை கேட்டீங்க, என்ன விலை கொடுத்துருக்காங்க?
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டான், இருபது ரூபாய்க்கு வாங்க.
ஆ சரிங்க. இன்னும் எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்? நல்லா தெளிவான ஆடா இருக்கு.
அது வ- வச்சிருக்கிறது சொல்ல முடியாது, இது சந்தர்ப்பம் எப்படி இருக்கும் அப்படி தான்.
சந்தர்ப்பத்தை பொறுத்து. சரிங்கண்ணே, சூப்பர். சந்தை திருப்தி அமைஞ்சதா இன்னைக்கு ரேட்டு?
ஆ, திருப்தி ஆனது.
சரிங்கண்ணே. இந்த சேர்த்து என்ன விலைண்ணே?
மூணு ரூபாய்க்கு.
மூவாயிரம். அழகா இருக்க குட்டி பார்க்கையே. சூப்பர் குட்டி. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? சரிங்க. கிடா குட்டி பொட்டை குட்டி மூவாயிரம்னா ரேட் எப்படின்னு இருக்கு இன்னைக்கு?
ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான்.
சரிங்க. இது எத்தனை மா எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
வளர்த்தலாம். சரிங்க. அதாவது குட்டி நல்லா தெளிவா இருக்கு. ஏன் இந்த பொட்டு குட்டியை தேர்வு செஞ்சீங்க, வெள்ளாடு தேர்வு செய்யாம?
அது விற்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓ, விற்பனை கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு தெளிவான குட்டியா இருக்கு. குட்டியோட விலை நிலவரம் வந்து இன்னைக்கு கூடவா குறைவா?
கூட தான் இன்னைக்கு கூட தான்.
இன்னைக்கு விலை நிலவரம் கூட தான். சரிங்க. எத்தனை வாங்கலாம்னு பிளான் பண்ணீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
பத்து குட்டி வாங்கலாம்னு பார்க்கணும்னா ஒரு மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
மூணு வாங்கியாச்சு. சரிங்க சரிங்க. மூணு திருப்திகரமா அமைஞ்சுதானே? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மூணு மூணு நாலு ஆடு வாங்கியிருக்கான்.
நாலு ஆடு வாங்கியிருக்கு, ரெண்டு குட்டியா?
குட்டி நாலு குட்டி.
சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பெரிய ஆடு வாங்கியிருக்கு. இது உங்களுக்குள்ளது தானா இல்லையா?
குட்டி நாலு குட்டி
உங்களுக்குள்ளது தானா? மொத்தமா சேர்த்து. சரிங்க ஐயா, இப்போ வந்து எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், நாங்கள் சிங்கம்புணரி ஏரியாவிலேருந்து வந்திருக்கோம்.
சிவகங்கை மாவட்டமா?
ஆமாம், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஏரியா.
ஆ, எப்போ வந்தீங்க?
நேற்று நேற்று ஐந்து அஞ்சு மணிக்கு வந்தோம்.
இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு வந்திருக்கீங்களா? நேற்று சாயங்காலம் வந்துட்டீங்க.
நேற்று சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்தோம்.
செம்பரியாடு சந்தைக்கே வந்தாச்சு. எப்படி வந்தீங்க? பஸ்ல வந்தீங்களா வண்டியில வந்தீங்களா?
பஸ்ஸில் வந்தோம்.
பஸ்லயே வந்தாச்சு. இப்போ இதெல்லாம் எப்படி கொண்டு போவீங்க?
இது வந்து இப்போ ஒரு அங்கேருந்து போக்குவரத்துக்கு சென்னைக்கு போக வேண்டிய இந்த டூ வீலரு இது டிப்பர் இருக்குது, அது வர்றதாக சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அதில் ஏற்றி போகணும்.
ஏற்றி கொண்டு போகணும். சரியா சரியா, ரொம்ப நன்றியா. சூப்பர்.